அரங்கம் அதிர மட்டுமே அப்படின்ற மாதிரி பார்வதி அவர்களுக்கு செம்மையான பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம விக்ரம போட்டு கிழிச்சிருக்காங்க. என்ன விஷயம் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வாரம் டாஸ்க்கை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க போக்குல வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. பார்வதியை பொறுத்தளவு அந்த வார்டனா வசந்தி கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. ஒரு சில இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பார்வதியா வெளியில வந்திருப்பாங்க. ஆனா இருந்தாலுமே லாஸ்ட் டே எல்லாம் வந்து இவங்க மார்க் பண்றாங்க, நம்மளை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அதனால லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக் லெக்ஸி அப்படிங்கிற மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணிட்டாங்க. அதனால முதல் பாராட்டுக்களாவே பாத்தீங்கன்னா பார்வதி அவர்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் பாராட்டுறாரு. இந்த இவ்வளோ சம்பவத்துக்கும் முக்கியமான காரணம் மெயின் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து தலைவன் விக்ரம் அவர்களை தான் இருக்கும். விட்டல் அவர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வச்சு செய்யறாரு, கிழிக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பார்வதி அவர்கள் முதல் ஆளாக காப்பாற்றப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாம ஒரு சில விஷயங்கள்ல பார்வதி அந்த கேரக்டர்ல இருந்து வெளியில வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. எந்தெந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா வியானா வந்து எவன்டி ஒன்ன பெத்தான் கையில கிடைச்சா செத்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த இடத்துல நீங்க எவன்டி ஒன்ன பெத்தான்னு கேட்டீங்கல்ல, எங்க அம்மா சரஸ்வதி தான் அப்படின்னு சொல்லிட்டு பேர்லாம் கூட சொல்லியிருந்தாலுமே கூட பாத்தீங்கன்னா கேரக்டர்ல இருந்து வெளியில வந்திருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ட்ரெஸ்ஸை எடுத்து ஒளிச்சு வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து இதே மாதிரியே வந்து கம்ஃபர்டபுளா இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சில நபர்கள் வந்து அவங்கள பெஸ்ட் பர்ஃபார்மர் நீங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்குள்ள இன்னும் ஒரு 2-3 பேர் கூட சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனா அப்படி இருந்தாலுமே வீட்டுக்குள்ள வந்து யாருமே வந்து பார்வதியை வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டா கடந்த வாரங்கள்ல வந்து பார்வதி செய்த சம்பவங்கள் அப்படி. அதனால வந்து நம்ம பார்வதியை வச்சுதான் செய்யணும், எவ்வளவு ஆட்டம் போட்டிருப்ப, அதனால வந்து நாங்க வச்சுதான் செய்வோம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதியுமே பாத்தீங்கன்னா அவங்கள வந்து பாராட்டுற மாதிரி பாராட்டு வந்து பாத்தீங்கன்னா மார்க் பண்ணுவாரு. அவருமே கலாய்ப்பாரு. அவர் வந்து ஒரு இதுல வந்து அவர் பேசிட்டு இருப்பாரு, பக்கத்துல பார்வதி கழுத்தை பிடிச்சி ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால வந்து பாரு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு எல்லா சீசனும் வந்து சாரி எல்லா வாரங்களும் வந்து பார்வதியை வந்து பாராட்டுறதை விட பாத்தீங்கன்னா வந்து கலாச்சிட்டு தான் இருந்திருப்பாரு. அதுவும் திவாகர் இருந்தப்ப உங்க 2 பேரையும் வச்சு செஞ்சிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது முதல் வாரமா வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அவர்களுக்கு வந்து பாராட்டுகள் வந்து ரொம்பவே கிடைக்குது. ஓட்டுங்கள் அடிப்படையிலும் பார்வதி ஒன்றும் சும்மா கிடையாது. டாப் 3 பொசிஷன்ல தான் இருக்காங்க. வார வாரம் பார்வதி வந்து நாமினேட் ஆனாலும் கூட பாத்தீங்கன்னா டாப் 3 பொசிஷனா வந்து பார்வதி அவர்கள் இருக்காங்க. இந்த வாரம் அவங்களுக்கு வந்து ஏகமத்த வரவேற்பு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதனாலதான் வந்து இவ்வளோ ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு பிரச்சனைக்கு யார் தம்பி காரணம்? விக்கல் வந்து பாத்தீங்கன்னா பழைய வெஞ்சன்ஸ் எல்லாம் வந்து மனசுல வச்சிருந்தாரு அப்படிங்கிறது இந்த டாஸ்க் மூலியமா வந்து வெட்ட வெளிச்சமா நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். எந்தெந்த இடத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில இடத்துல அவர் வந்து விக்ரமா தான் நடந்துகிட்டாரு. அதாவது நம்ம பார்வதியை மார்க் பண்ணும், அதாவது இந்த சேலையை திருடிட்டா நீ வந்து அந்த கேரக்டர்ல இருந்து வெளில வந்து இவ்வளவு பண்ண, உன் வந்து நீ வேலை செஞ்ச கிரெடிட்டை திருட்டா நீ எப்படி ஒரு கோபமாவ, அதை நம்ம பார்ப்போம் சார். நீங்க வந்து அமித்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தோம், நீங்க வந்து கடைசியில வந்து நீங்க அப்படியே வந்து ஹீரோ மாதிரி வந்து இறங்குங்க சார்னு சொல்லிட்டு எல்லாமே ஸ்கிரிப்டா பண்ணிட்டு ஒரு ஆளுங்கள்ட்ட சொல்லி வச்சுட்டாரு. இப்ப அவரோட சொம்புங்கெல்லாம் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுபிக்ஷா என் அண்ணன் என்ன சொன்னாலுமே கேட்டுட்டு தான் இருக்கும். பாத்தீங்கன்னா சுபிக்ஷா சொல்லுது, எங்கிட்ட கனி சொல்றாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாருமே அவர் சொல்றதை வந்து அப்படியே வந்து ஒப்பிப்பாங்க. அதனால குரூப்பா சேர்ந்து மார்க் பண்ணாங்க. அந்த இடத்துலதான் பார்வதி பாத்தீங்கன்னா நிதானமா வந்து காய் நவுத்தி நிதானமா விளையாண்டாங்க. அந்த இடத்துல மட்டும் பஸ்ட் அவுட் ஆயிருந்தாங்க அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கூட வந்து பெர்னாண்டஸ், அதாவது எஃப்ஜே கூட வந்து இவங்களையுமே தள்ளி விட்டுருப்பாங்க. வீட்டுக்குள்ள ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா 2 குரூப் இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வரைக்கும் பார்வதிக்கு வந்து திவாகர் போன பிறகு பாத்தீங்கன்னா ஆட்கள் கிடையாது, தனியா தான் இருக்காங்க. கமருதீன் பாத்தீங்கன்னா அப்பப்ப இவர் அவரை யூஸ் பண்றாங்க, அவங்க இவங்களை யூஸ் பண்ணிட்டு அப்படிதான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வருகின்ற வாரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி இன்னும் அடிச்சாடுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்வதி கிடைச்ச பாராட்டா இருக்கட்டும், விக்ரம வந்து ரோஸ்ட் பண்ண விதமா இருக்கட்டும், உங்களை பார்க்கும்போது என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.